தோழர்களே,
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை
தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவில் நம்ம பக்கா தமாஷா தான் பார்க்க போகிறோம். அதாவது உண்மையிலே இது நடந்துருந்துருக்கலாம். என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சமீபத்தில் விஜய் அவர்களுடைய ஒரு பாட்டு, அது என்ன பாட்டு, நல்ல பாட்டு, என்ன பாட்டா, தலாபதி Kacheri அப்படின்ற ஒரு பாட்டு வந்து வெளியாச்சு. கிட்டத்தட்ட சீண்டி கூட பார்க்கலங்க. அதாவது ஒரு அசிங்கமான இடத்துல ஈ கூட போய் உட்காந்துரும், புரியுதுங்களா? ஆனால் இந்த தளபதியுடைய பாட்டை எவனும் எட்டி கூட பார்க்கல. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நல்லா பார்த்துக்கோங்க, யூடியூப் இருக்குது, Twitter இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, Instagram இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, அனலைஸ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட டீம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி விஜயை போட்டு புழக்கிறதுக்குன்னே ஒரு டீம் ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போதே கண்ணுக்கெதிராக ஒரு தப்பு தூக்கி பண்ணுறாங்க. அது என்னென்னா, அந்த thalapathi Kacheri, அந்த thalapathi Kacheri பாட்டு வந்து எட்டி கூட பார்க்கல யாருமே. எட்டி பார்க்கலங்கிறது ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, அசிங்கமாயிருச்சு. அப்போ இது வரைக்கும் செஞ்ச காவாலித்தனத்தை லாஸ்ட் ஒரு டைம் அப்படின்னு சொல்லி இந்த டீம் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதற்காக வரக்கூடிய மீம்ஸ் தான் நம்ம ரியாக்ஷன் பண்ண போகிறோம். அதுவும் குறிப்பாக இப்போ அந்த ஒரு பொறுப்பாளர் பட்டி ஒன்று போட்டாங்க டிவிக்கிற. அந்த பொறுப்பாளர் பட்டியலில் நம்ம ஜெகதீஷ் மாமாவுடைய பேர் இல்லை அதில் வந்து. இப்போ ஜெகதீஷ் மாமாவை நினச்சிட்டாரு, நீ என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தாண்டி மவனே வரணும், என்னையவ நீ விரட்டுற அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஆதவர்ஜுனா ஓடு ஒளிஞ்சி ஒன்றுக்கு இருக்கிறவ அவரெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காரு, என் பேர் வரலாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பாட்டு யூஸ் போக விடாமல் இதான் உன்னோட ஒரிஜினல் யூஸ் சொல்லி நிப்பாட்டி வச்சிட்டாரு. இப்போ வழக்கம் போல் ரூட்டில் காலில் போய் விழுந்துட்டாப்புல, எப்படியாச்சும் யூஸை கூட்டுங்க, இந்த போட்டை வச்சுருக்கீங்களா, எதாச்சும் கதையாக்குங்கன்னு சொல்லி அப்படி கெஞ்சி கூத்தாடி இந்த வியூஸ் வந்ததாக பேசப்படும் இணையதளத்தில் எனக்கு தகவல் தெரியாதுங்க, வந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அதை அடிப்படையில் வரக்கூடிய மீம்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து ரியாக்ஷன் பண்ண போகிறோம். முதல் கட்டமாக நம்ம திடீர் தளபதி கிட்டேருந்து ஆரம்பிச்சலான்னு பார்க்கேன். ஆர்கானிக் வியூஸ் வர என் பார்ட்டி எங்கே, போட்டை வச்சு வியூஸ் வாங்குற உன் பார்ட்டி எங்கே? டேய், அதை சொல்ல மாட்டேன், இன்றைக்கி அப்படி கிண்டல் பண்ண மாட்டேன். தனி மத விமர்சனம் நம்ம சேனலில் தவிர்க்கப்படுகின்றோம், நம்ம தானே. இனிமேல் சினிமா பக்கமே வரக்கூடாது, புரியுதா? புரியுது, கரெக்டு, உண்மையிலே கரெக்டு. ரெண்டாவது பாருங்கள், one last time vote, one last time paid reels, one last time paid PR, அவ்வளோதான். அவங்க வந்து கடைசி அண்ணா லாஸ்ட் டான்ஸ் கேட்டாங்களா, அது லாஸ்ட் டான்ஸ் கிடையாது. வழக்கம் போல் உங்கள் மாஃபியா டீமை வச்சு கூலிக்கு வளர்ச்சிக்கூடிய கூலி படையை வச்சு நீங்கள் ஒரு ஆர்கானிக், அந்த வார்த்தை எப்படிங்க, அந்த வார்த்தையை கேட்டாலே அடிலுக்கெல்லாம் கோபம் பொத்துக்கிட்டு வருது, ஏன்னு தெரியல. ஆர்கானிக்காலே கோப்பட்டுதான் இங்கே. ரைட் now in Panaiyur, ஐயோ ஐயையோ ஆர்கானிக் சொல்லிட்டானே.
அது பாருங்க, பக்கத்தில் ஜூம் பண்ணி பார்த்தா ரெண்டு அணில் உட்காந்துருக்கு. மச்சி இங்கே ஒருத்தன் என் துப்பாக்கியை கூடு, என் துப்பாக்கியை கூடுன்னு கதறிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், உண்மையிலே கதறிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட்டு இதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்னா, இந்த சிவகார்த்திகேயனுடைய பாட்டு ஒன்று வந்துருச்சுலா, அந்த பாட்டு வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளுக்கு வந்து crossed 15 million organic views in YouTube சொல்லி போட்டாங்க. இந்த வார்த்தை கேட்டதும் இவங்களுக்கு வந்து எரிஞ்சிட்டு கச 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 கசன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இப்படி கலாய்க்கிறாங்களே, அது சிவகார்த்திகேயன் கலாய்க்கிறான்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான் ஒருத்தர் வந்து, இது சிவகார்த்திகேயன் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதான்னு தெரியலை, ஆனால் தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆ சரி, கண்ட நாய்ங்க போதைக்கு நீங்கள் ஊறுகாய் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓ, யார் சொல்கிறா? இந்த நாய் சொல்லுது, சாரி தளபதி ரசிகர் சொல்கிறாங்க. புடிங்க சிவானு துப்பாக்கி கொடுத்த எங்களுக்கு நான் பெரிய புடுங்கின்னு எங்ககிட்டே காட்ட முயற்சி பண்ணுனா அந்த புடுங்கிக்கிட்டே இருந்து இருக்கிறதையும் புடுங்கிட்டு மீண்டும் டிவியில் காம்பேரிங் பண்ண வேண்டிய நிலை வரும். யாரை விஜயை சொல்கிறாரா? யாரை? சிவகார்த்திகேயனவா? அவர் விஜயை எப்படி அடித்தார்னா, எப்படி தெரியுமா அடித்தார்? அந்த வியூஸ் ஆர்கானிக் வியூஸ் சொல்லி போட்டார் தெரியுமா, பிடிச்சிக்கிட்டாங்க. மண்டை மேலேயே ரெண்டு பொளிரு பொளிர்னு போடுறாங்க. எப்படி போடுறாங்க? மண்டை மேலேயே பொளிரு பொளிரு போ, அடுத்த மாதிரி நல்ல பாட்டை வெளியிடு. இது என்ன பாட்டு? மானக்கட்ட பாட்டுப்பா. வீட்டில் பெரியவங்க கூப்பிட்டு வந்த மணிக்க ஒரு பாட்டை போட்டு சிவகார்த்திகிட்ட அடி வாங்கிட்டு இருக்காங்க. எங்கே போய் சொல்லுங்க, ஒன் லாஸ்ட் டைம் சொல்லிவிட்டு எங்கே அஜித் அடி வாங்கியாச்சு, அடி ரஜினி சார்ட்ட அடி வாங்கியாச்சு, கமல் சார்ட்ட அடி வாங்கியாச்சு, அப்புறம் அஜித் சார்ட்ட அடி வாங்கியாச்சு. கடைசி போகிற போக்கில் பாருங்க, சப்பா. அதுக்கான சிவகார்த்திகேயர்களை குறைச்சி போடுறாங்க. சிவகார்த்திகேயன் தான் பெருசுன்னு சொல்கிறேன், ஆனால் போகிற போக்கில் அடி வெட்டி போயிருக்காரு பாருங்க. அதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, பக்கா ஏமாத்துங்க. ஏமாத்துனா சாதாரண ஏமாத்து கிடையாது, உண்மையான ஏமாத்து, ஆர்கானிக். யாருக்கோ செருப்படி மாதிரி இருக்குன்னு தப்பாக நினைக்க வேண்டாம், விஜய்க்கு தான். நான் சொல்லலைங்க, நான் விஜய் தப்பாக பேச போனாங்க. நான் மூச்சுக்கு என்கிட்ட கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, தளபதின்னு பேசா, தளபதி பேசாது. எனக்கு தளபதி விஜய் மட்டும்தாங்க. ஏன்னா அந்த தளபதி பட்டது அவரை தவிர யாருக்கும் சரியாக வராதுங்க. அவர் தாங்க சரியான ஆள். என்ன நினச்சிக்கோங்களேன், உங்கள் மேலே கேஸ் போட்டுருவார். ஏன்னா எல்லா பாட்டையும் தளபதி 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 எல்லா பாட்டிலையும் போட்டுட்டு இருக்காரு. யாராவது பட்டத்தை கேட்குறாங்களா? உன் பட்டத்தை யாருக்கா ஆசைப்படுறாங்களா சொல்லுங்கள். யாராவது விஷாலுக்கு அந்த மாதிரி தளபதி தான் வரும், சொல்லக்கூட மாட்டாருங்க. பரத்துக்குரிய தளபதி தான் பேர் வரும், பட்டம் வரும், பேசக்கூட மாட்டாங்க. யாருமே உன் பட்டத்துக்கு வரவே இல்லை. அதுக்கே நாதாம் தளபதி, நாதாம் தளபதி, தீ தளபதி, எங்கள் தளபதி. அதனால் தயவுசெய்து கொடுத்துருங்க அவருக்கே வந்து. அதனால் யாரும் சண்டைக்கிட்டே போடாங்க. அப்பா மேலே கேஸ் போட பார்த்தவர் தான்.
நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இது கரெக்டாக மீமிலே போட்டிருக்காங்க. பொழுதுபோக்கு சினிமாவிலேயே இவ்வளோ பொய் பிராடு பித்தலாட்டம் பண்ணுற இவன் எல்லாம் முதலமைச்சர் ஆய் இந்த வார்த்தை என்னைக்கு தயவுசெய்து போடாங்க, நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிங்க. இவன் என்ன பண்ணுறான்னா அனில் குஞ்சு இதோடு நிப்பாட்டிருந்தான் பாருங்க. இவங்களே சொல்லிட்டாங்க பாருங்க, அவங்க சொல்லிட்டாங்க பாருங்க, நிப்பாட்டிருந்தான். இந்த ப்ரொடியூசர்லாம் சொல்கிறாங்கல்ல, சும்மா போகிற போக்கில் அந்த வியூஸில் பேசக்கூடிய என்ன பண்ணியிருந்தாங்க வியூஸ்க்காண்டி. ஸோ விஜய்க்கு சம்பளம் 100 கோடி, 150 கோடி, 200 கோடி, 250 கோடி, பிம்பிலிக்க பிலாப்பி லாலி போட்டு சப்பு நம்ம மணிக்க கூட்டிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் தயவுசெய்து இப்படி பதிவு போடாங்க. முதலமைச்சர் ஆகி, எம்எல்ஏ ஆகி, நீ பிரதமர் ஆகி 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 கிடையாது, ஆகி நான் வச்சுக்கோங்க. முதலமைச்சர் ஆகிட்டா ஊரோட என்ன நிலம் ஆக போகுது? அது உண்மையிலே கரெக்டு தான். ஏன்னா போட்டு எக்ஸ்போஸ்டு 1 செகண்ட் கண்ணு முன்னாடி நடக்கு. வெறும் சினிமா, வெறும் குப்பை பாட்டு, ஒன்றுத்துக்கும் உதவாத குப்பை பாட்டு, அதுக்கே இப்படி ஏமாத்துறாங்கன்னா இவங்களாம் நமக்கு வந்து வெரி டேஞ்சரஸ். துப்பாய பிடிங்க சிவா, தேங்க்ஸ்டா தற்கொலை டிஃபிகல் ஒரே போடு. பராசக்தி, பராசக்தி ஹீரோடா, புரியுதா? பராசக்தி ஹீரோடா வந்து நின்றுட்டா தன்வினை தன்னை சுடும், காக்காவினை காக்காவே சுற்றும். ஆக்சுவலாக இதான் உண்மையான ஒன்று. Most viewed views in past 24 hours பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய் அவர்களுடைய பாட்டு ஜனநாயகன் பாட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதை ஒத்துக்கிறோங்க, அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாதுங்க. வந்திருக்கு, ஃபஸ்ட்டு இருக்காரா கரெக்டு. ஆனால் ஏமாத்துருக்கு, அதான் நம்ம கடுப்பாக இருக்குது. மொத்தமே அந்த வீடியோ 1.2 crore தான் ஓடி இருக்குது மொத்தத்துக்குமே. ஆனால் லைக்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 35K தான், இவ்வளோ தான். ஆனால் உருட்டுறாங்க உருட்டு, எங்கள் வீட்டு உருட்டா எங்கள் வீட்டு உருட்டா. ஆனால் அடுத்த ஒரு 3 மணி நேரத்தில் கரெக்டாக, ரொம்பலாம் கிடையாது, வெறும் 3 மணி நேரத்தில் இணையதளத்தை போட்டு பொல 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 பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பொழந்த உடனே அப்படியே மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இருக்கலாம் தளபதி 2 கைட்டில் இப்படி தூக்குற வடைய, இந்த மாதிரி கண்ணுக்கெதிர எல்லாம் இருக்கும்போதே ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆர்கானிக் வியூஸ்டா பராசக்தி வியூஸை சொன்னேன். இந்த வார்த்தையை கேட்டாலே இவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. உனக்கு எரிச்சலாக இருக்கலாம், உனக்கு கோபமாக இருக்கலாம், திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிட்டே இருப்போம். அப்போனா
சிரிக்காத சொன்னா.
the most triggering word right now organic.
இந்த வார்த்தையை கட்டல அழிகளுக்கு கோபம் பொலிவுன்னு வருது. 3 மணி நேரத்தில் 30 மில்லியன் யூடியூப் வியூ வேண்டுமா? உடனே அணுகுவோம். ஜெகதீஷ் ரூட் கம்பெனி. நமக்கு வர மாட்டேங்குப்பா அப்படி. இப்போ நமக்கு வரல, கண்ட பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, போகிற வரைக்கும் போட்டு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் உடனே ஸ்பாட்லேயே பண்ணுறாங்க பாருங்கங்க. எவ்வளோ நல்லா துட்டு வச்சுருப்பீங்க. நீ சம்பாதிக்க முழுக்க இந்த இன்ஃப்ளூயன்ஸருக்கே கொடுத்து நான் தான் நம்பர் 1, நான் தான் முதலிடத்துல நிற்கிறேன், உச்சக்கட்டத்தில் நிற்கேன், எல்லாமே நடிப்பு கோபால், எல்லாமே ஃப்ராடு. இங்கே வந்து இந்தா பத்திரமா வச்சுக்கோ, யூடியூப் கொடுக்கு விஜய்க்கு வந்து. கடைசி தோழர்களே, அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.